ஹாய் ஹலோ சிஸ்டர் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஐடிகேலேருந்து அனுப்பியிருந்தாங்க எங்களுக்காக. வாக்காளர் பட்டியலில் பாகம் எண் வரிசை எண் தெரிஞ்சுக்கணும்னா இந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் போட்டாலே அதில் வந்துடும் அப்படின்றாங்க. எபிக் நம்பர், அதாவது ஓட் ஐடி நம்பரை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டிங்கனாலேவும் இதில் போட்டு நம்ம பார்த்துடலாம். நான் ஏற்கனவே இன்னொரு இதுவும் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு போட்டு, அதாவது ஏஇசிஐ அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு போட்டிங்கன்னா, மெசேஜ் அனுப்பி விட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு பாகம் எண் வரிசை அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க. இது ஏன் இவங்க ஐடிகேக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஸோ பணியில், அதாவது வேலை வாய்ப்பு இதில் வந்து இருக்குது, ஐடிகேல இருக்கவங்க இருக்காங்க, எலெக்ஷன் டியூட்டிக்காண்டி போட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்காக நான் வந்து திருப்பூர் மாவட்டத்தினால திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்காக சொல்கிறேன். மதுரை மாவட்டத்தில் இந்த மாதிரி மித்த மாவட்டத்தில் இருக்கா அப்படின்னு தெரியல, இருக்கும், ஆனால் எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லை, ஸோ அவங்களுக்கான ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கே தேவரங்கபுரம் பள்ளியில் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க போல். ஸோ எல்லாருமே நல்லா பண்ணுங்கள், all brothers and sisters. So நான் வந்து இந்த வேலை வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்மளுக்கு. எந்த வேலை கிடச்சா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே ஏதாவது ஒரு புதுசாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. அது நல்லது, நம்மளுக்கு நல்லது. இது இது மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது. நம்ம ஹெல்ப் பண்ணலாம் யாருக்காவது கண்டிப்பாக. இதனால் thanks to all sister.